Audio Jungle. Audio Jungle.
சரியா இது இன்னும் ரெண்டு கூட எடுத்துக்கோங்க, எல்லாம் கலந்து வரும்.
சார் அவர்கள் அவர் மிக அர்ப்பணிப்பான பணி செய்கிறார். மிகவும் பெருந்தன்மையானவர், நல்ல நேசகர், பழகக்கூடிய நண்பர்களில் சிறந்த நண்பராக திகழ்பவர். அனைவரையும் ஒன்றிணைத்து இந்த மிகப்பெரிய செயலை செய்திருக்கிறார். இது மாணவ செல்வங்களுக்கும் வருங்கால எதிர்கால.
அவர்களை அல்-அமீன் மேல்நிலைப்பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அவருடைய ட்ரெஸ் மட்டும் வெள்ளை கிடையாது, உள்ளமும் வந்து வெள்ளை. ஒரு நல்ல உள்ளத்துக்கு வந்து சொந்தக்காரர். இப்படிப்பட்ட ஒரு நல்லவரை வல்லவரை அல்-அமீன் மேல்நிலைப்பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதே மாதிரி எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கக்கூடிய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை அருமை சகோதரர் இம்ரான் கான். இம்ரான் கான் சாருக்கு எங்க பள்ளிக்கூடத்துக்கு நெருங்கிய தொடர்பு உண்டு சார். அவர் வந்து மதுரையினுடைய மருமகன், அல்-அமீனுடைய மருமகன் சார். ஏன்னா அவங்க மாமியார் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காங்க, அதனால அவர் எங்களுக்கு மருமகன் தான். ஏன்னா எல்லாம் ஒரே குடும்பமா செயல்படுறாங்க. அதனால எங்கள் வீட்டு மருமகன் வந்து வரவேற்பதில் வந்து பேரின்பமும் பெருமகிழ்ச்சியும் அடைகிறேன். அதே மாதிரி நேராக வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் அன்பரசு. நான் அடிக்கடி சொல்லுவேன் சார், அரசு ஊழியர் சொல்லுவேன், ஆனா அவர் பேர்லயே வந்து அன்பரசு.
நேஷனல் புக் டிரஸ்ட் சார்பில் அல்-அமீன் பள்ளியினுடைய சார்பில் மிக சிறந்த முறையிலே கண்காட்சியை தொடங்கி வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை கிடைத்திருப்பதை என் வாழ்நாளிலே மகிழ்ச்சியாக நான் கருதுகிறேன். இதற்கு மிக சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்த அல்-அமீனுடைய எங்களுடைய எப்பொழுதும் நெஞ்சத்தில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சிறந்த நிகழ்ச்சியிலே எங்களுக்கு எப்பொழுதும்
அவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது சொல்வார்கள், தனது அறுவை சிகிச்சைக்காக டாக்டர் டைம் குறித்து விட்டார், மருத்துவருடைய அந்த நேரத்திற்கு செல்ல வேண்டும். அப்போ மருத்துவரிடம் அவர் கேட்டதாக சொல்வார்கள், எனக்கு இன்னும் ஒரு அரை நாள் இந்த நூலை வாசித்து முடித்துவிட்டு நான் அந்த மருத்துவ அறுவை சிகிச்சைக்கு வருகிறேன் என்று அவர் சொன்னார். அப்போ எந்த அளவிற்கு இதை நேசித்திருந்தால் அந்த உயிருக்கான ஒரு மருத்துவ சிகிச்சை, அந்த ஆபரேஷன் முடிஞ்சு நம்ம இருக்கிறோமோ இல்லையோ அப்படிங்கிற ஒரு கருத்தியல் இருக்குது. அதுக்கு அடுத்தாப்புல இன்னொன்று நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, இந்த நூலை படித்து முடித்துவிட்ட திருப்தி, அதனால அவர் சொல்லியிருக்கிறார் என்று சொல்வார்கள்.
அன்பரசு சகோதரரை நான் எப்பொழுதும் பெருமையா சொல்லக்கூடிய, ஏன்னா பல நேரங்களில் வலது கை கொடுப்பதற்கு இடது கை தெரியக்கூடாதுங்கிற ஒரு தாத்பரியம், அதை செய்து காட்டக்கூடியவர் என்னுடைய அன்பு சகோதரர் அன்பரசு. அவர் உண்மையிலேயே யாருக்கு தேவையோ அது சரியா பாருங்க. அவர் நம்ம ஸ்கூலோட கரெக்டா இருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா அந்த ஒரு நல்ல எண்ணத்திற்கு ஒரு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய அவருக்கு.
முகத்தை மட்டும் காட்டுங்க.
வாங்கி.